ஸோ இது எல்லா எல்லா விதமான பிரச்சனைகளையுமே சைலண்ட் கோர்ட்டும் சவுண்ட் சிட்டியும் அப்படிங்கிற புத்தகம், அதுக்கப்புறம் ஆதுர சாலை, அப்புறம் கோடிக்கால் பூதம், அப்புறம் நோய் முதல் நாடி, இதெல்லாமே வந்து சமகாலத்தில் வந்த நிறைய புத்தகங்கள், இந்த கொரோனா டைமில் வந்த புத்தகங்கள் தான். இது எல்லாமே அவருடைய இந்த எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயங்களை அப்படியே பதிவு செஞ்சிருக்காங்க. அது போக இதுக்கு முன்னாடி எழுதுகிற இந்த இருபது ஆண்டு காலங்கள் அக்குபஞ்சர் மருத்துவத்தில் அவர் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக வந்து இருக்கிறார். அந்த இந்த இந்த இருபது வருடங்களுக்கு மேலாக இருக்கிற காலங்களில் அவர் எழுதின எல்லா புத்தகங்களுடைய அட்டைப்படம் முதற்கொண்டு உள்ளே இருக்கிற உள்ளே இருக்கிற விஷயங்கள் முதற்கொண்டு எல்லாமே எதிர்காலத்தை அப்படியே பிரதிபலிக்கிறதும் நிகழ்காலத்தில் நடக்கிற பிரச்சனைகள் ரெண்டுமே கொண்டது தான் வந்து அவருடைய புத்தகங்களாக இருக்கும். ஒவ்வொரு நூலையும் நான் வாசிக்கும் போது இந்த அட்டைப்படத்தை பார்த்துட்டு இன்றைக்கு அன்றைக்கு நான் படிக்கும் பொழுது ஒரு ஒரு மாறுபட்ட கண்ணோட்டமும், இன்றைக்கு நான் எடுத்து ஒவ்வொரு அட்டைப்படத்தை பார்க்கும் பொழுதும் இன்றைக்கு நடக்கிற சமகால பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுது. நீங்கள் வேணும்னா அவருடைய புத்தகங்களை நீங்கள் வாங்குறனாலும் ஏதாவது ஒரு புத்தக கண்காட்சியிலையோ இல்லை ஒரு எங்களுடைய அகாடமி ஒரு ஸ்டாலில் போய் கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு இன்ன இன்னைக்கு நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அந்த அட்டைப்படங்கள் பிரதிபலிக்கும். இது எல்லாத்தையுமே இன்னும் கோடிக்கால் பூதம் பற்றி நான் சொன்னேன், கோடி பிரச்சனைகள் வரப்போகுதுன்றத அப்பவே பதிவு செஞ்சார். ஏன்னா அந்த கோடிக்கால் பூதம் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைக்கும் அவர் எழுதின அந்த புத்தகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா அது பின்னாடி வேற ஒரு விஷயத்த சொல்ல வந்தார். அதை அந்த கோடிக்கால் பூதம்ன்றத வார்த்தைகளையும் அந்த அட்டைப்படமுமே ரொம்ப தெளிவா நமக்கு புரிய வச்சிருச்சு. ஆதுரசாலை சொல்லவே வேணாம், அது மூதாதையரை அப்படியே கொண்டிருக்க ஒரு புத்தகம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம உணர்ந்தோமோ இல்லை, இந்தியர்களும் தமிழர்களும் தமிழக அரசும் சுற்றி இருக்கிறவங்களும் உணர்ந்தோமோ இல்லையோ, மேற்கத்தியர்கள் நோட் பண்ணிட்டே இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இந்தியர்களை கண்காணிக்கிறது மட்டும்தான் முழு நேர டியூட்டியாக வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு சிலரை மிக மிக முக்கியமான ஒரு கண்காணிப்பில் அப்சர்வேஷனில் வச்சிருக்காங்க. அதில் மிக முக்கியமானவர் உமர் ஃபாரூக். அவருடைய புத்தகங்களை அவங்க கண்காணிச்சு தான் அதில் இருக்கிற எதிர்கால விஷயங்களையும் நிகழ்கால விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு தான் அவருக்கு சர்வதேச சாதனை புத்தகத்தில் இடம்பெறதுக்கான மிகப்பெரிய ஒரு தகுதியை கொடுத்துருக்காங்க. வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் அவருடைய பேர் இருக்கு. அதற்கு காரணம் என்ன? இவ்வளோ எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இளம் வயதுல எத்தனையோ புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. இளம் வயது எழுத்தாளர்கள்ன்ற ஒரு ஒரு விஷயத்த சொல்லி தான் அது இல்லை ரீசன். அவங்க எதுக்காக அந்த சாதனை புத்தகத்தை இடம்பெற செய்தாங்க அப்படின்னா, இளம் வயதுல இத்தனை நூல்கள் எழுதின ஒரு சா ஒரு ஒரு சாதனையாளர்னு சொன்னாங்க. அது இல்லை, அது மாதிரி எத்தனையோ பேர் எழுதியிருக்காங்க. ஆனால் அதற்கு பின்னாடி அவருடைய புத்தகங்கள் வெளிப்படுத்தின ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ஆருடம், புத்தகங்கள் வெளிப்படுத்தின எதிர்கால ஆருடம், அதுதான் அவனுங்களை அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிக்க வச்சிருச்சு. அவங்க ஸ்தம்பிக்க வச்சு அதை அதோடைய வெளிப்பாடு தான் அவரை சர்வதேச வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் அவருடைய பேரை பதிவு செஞ்சிருக்காங்க.
இதெல்லாம் இங்கே நமக்கு நம்ம கூடவே இருக்கிற நமக்கு இதை சொல்ல கூடவே சுத்துறியடா உனக்கு தெரியலையான்னு வாங்களே, அது மாதிரி கூடவே இருக்கும். ஆனா நம்மளால உணர முடியல. பாத்தீங்களா, நம்ம தான் நம்மளுடைய மூதாதையர்கள் தான் எல்லா விஷயத்தையுமே உணர்ந்தவங்க, எல்லாத்தையுமே நுட்பமா தெரிஞ்சவங்க. நம்ம கிட்ட இருந்து கத்து கத்துக்கிட்ட மேலை நாட்டுக்காரனுங்க நம்மளை வாட்ச் பண்ணி நம்மளை அப்சர்வ் பண்ணி நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டானுங்க. நம்ம கூடவே இருக்கோம், நம்ம பக்கத்துல இருக்கிறோம், நம்ம பக்கத்திலேயே இருக்கிறவங்களுடைய குணாதிசயங்களும் ஸ்பெஷல் விசேஷ குணங்களும் விசேஷ தன்மைகளையும் நம்மளால உணர முடியல. அந்த அளவுக்கு நம்ம புத்திகளை ஆங்கில மருத்துவமும் மதத்தையும் கொண்டு பிரேக் பண்ணி வச்சுட்டாங்க, கட்டுப்படுத்தி வச்சுட்டாங்க. எதையுமே சிந்திக்க முடியாத நுட்பத்தோட நுண்ணறிவோட ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய தன்மையை உடைச்சிட்டாங்க. அதனாலதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியாத விஷயத்த அவனுங்க கண்டுபிடிச்சி அவன் அங்கே அங்கீகாரம் கொடுத்தான். சரி, நம்ம வந்து தொடர்ந்து திருக்குறள் பத்தி பார்ப்போம்.